ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகளின் இரண்டாம் மண்டலத்தின் திருவலங்கல் திரட்டு முதலாம் கண்டத்தில் அடைக்கலம் என்ற பகுதியில் இரண்டாம் பாடலை பார்ப்போம் வாருங்கள். பெண்ணுமாகி ஆணுமாகி வேதமோடு அபேதமாய் மண்ணுமாகி விண்ணுமாகி மற்றும் ஏற்ற செயல்களாகி என்னொன் ஆசை தஞ்சமும் ஆம் ஈசனே சுரேசனே நல் தன்னம் மேவும் உன் அடிப்பண்பு ஓதும் தாசன் நின் அடைக்கலமே. பெண்ணும் ஆகி ஆணுமாகி வேதமோடு அபேதமும் ஆகி மண்ணுமாகி விண்ணுமாகி மற்றும் ஏற்ற செயல்களும் ஆகி அளந்தறிய முடியாத அறிவுமாகி விளங்குகின்ற ஈசனே, தேவர்களின் தலைவனே, நான் உன்னை தொழுகின்றேன். உனது திருவடியில் அடைக்கலம் தந்து என்னை காத்திடுக. அந்த திருவடியானது நல்ல குளிர்ச்சி மிக்க திருவடி. அதனால் தன்னமேவும் உன் அடிப்பண்பு ஓதும் தாசன் இந்த அடைக்கலமே என்கின்றார். அப்படியானால் மிகுந்த குளிர்ச்சி மிகுந்த முருகப்பெருமானது திருவடிகளை நாம் சரணம் என்று அடைந்து விட்டோம். ஆனால் எத்தகைய உஷ்ணம் உள்ள, அதாவது கடினம் உள்ள செயல்களும் நம்மை பாதிக்காது என்று அர்த்தம். மீண்டும் பாடலை பார்த்து நிறைவு செய்வோம் வாருங்கள். பெண்ணுமாகி ஆணுமாகி வேதமோடு அபேதமாய் மண்ணுமாகி விண்ணுமாகி மற்றும் ஏற்ற செயல்களாகி என்னொனாசை தஞ்சமும் ஆம் ஈசனே சுரேசனே நல் தன்னமேவு உன் அடிப்பண்பு ஓதும் தாசன் நின் அடைக்கலமே. முருகப்பெருமானது திருவடியின் பண்பை ஓதுகின்ற தாசனாக அடியானாக நாம் எல்லாம் மாற வேண்டும். அப்படி மாறி முருகப்பெருமானது அருளையும் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாசரது ஆசியையும் பெறுவோம் வாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க.